பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த இரண்டாம் மாதத்திலே இரண்டாம் வாரத்திலே தேவ சமூகத்திலே வந்து அவரை துதிக்கவும் அவரை மகிமைப்படுத்தவும் கர்த்தர் நமக்கு தந்த நல்ல ஸ்லாக்கியத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்வோமாக. இந்த நாளிலே தேவன் நம்ம சபைக்கு கொடுக்கிறதான, நம்ம எல்லாருக்கும் கொடுக்கிற ஆண்டவர் வார்த்தை எஸ்தரின் புஸ்தகத்திலே கூட நான்காம் அதிகாரத்திலே பதினான்காம் வசனத்திலே கூட கடைசியாக இப்படியாய் சொல்லப்படுகிறது. நீ இப்பேற்பட்ட காலத்துக்கு உதவியா இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும்? ஹல்லேலூயா. இங்கே ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லப்படுகிறது. நீ இந்த காலத்திலே பிரயோஜனமா இருக்கும்படிக்கு, நீ இந்த காலத்திலே இந்த காரியம் செய்யும்படிக்கு ஆண்டவர் உனக்கு இது எல்லாவற்றையும் கொடுத்திருக்கலாமே. ஹல்லேலூயா. எஸ்தரை பார்த்து மொர்தெகாய் சொல்லுகிற ஒரு வார்த்தை, இந்த வார்த்தை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர் எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், எனக்கு தேவன் நமக்கு எல்லாவற்றையும் தந்து உயர்ந்த ஸ்தானங்களில் ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்றால் என்ன காரணம் என்ன வந்து மற்றவங்களை பார்த்து நம்ம பரிதபிக்கவோ மற்றவங்களை பார்த்து நம்ம கண்டு காணாம போறதுக்கோ அல்ல, தேவன் நம்மை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை செய்யும்படிக்கு இந்த ராஜ மேன்மை எல்லாம் கூட தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த நாட்களிலே இந்த சம்பவத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அன்னைக்கு அங்க இருக்கிறதான ஆமான் என்றதான ஒரு மனுஷன் ராஜாவிடம் போய் கேட்கிறாரு. போயிட்டு என்ன கேட்கிறாருன்னா வந்து, என்ன இந்த மொர்தெகாய் வணங்கவே இல்லை, இவன் நிமித்தமாக இங்க இருக்கிறதான எல்லா யூத ஜனங்களையும் நம்ம சாவடிக்கணும் என்று ஒரு ஆர்டர் போடுறான். வந்து அந்த ஆர்டரை போய் கேட்டு வந்து ராஜா என்ன பண்றான், அந்த சொன்ன உடனே அந்த ராஜாவும் அந்த மோதிரம் போட்டு அந்த முதிரை போடுறாரு. இப்போ சாவடிக்கிறதுக்காக. ஒரு மனுஷன் நம்மை கனம் பண்ணல, ஒரு மனுஷன் நம்ம மதிக்கல என்று சொல்லி அந்த இருக்கிற அந்த யூத எல்லா ஜனங்களையும் சாவடிக்கணும்னு சொல்லி என்ன செய்யறான், சத்துரு வந்து அவன் எத்தனை பண்றான். இன்னைக்கு நம்ம சுத்தி இருக்கிற மனுஷங்களை அதாங்க வந்து ஹல்லேலூயா. அந்த மொர்தெகாய் வந்து அந்த ஆமானுக்கு எந்த தீமை செய்யல, அவன் போய் சண்டை போடல, யுத்தம் பண்ணல, போயிட்டு அவன் குடும்பத்துக்கு அநியாயம் எதுவுமே பண்ணல. அவன் பாட்டுக்கு தேவ அங்க கோட்டைக்கு என்ன பண்றான் வந்து வாசல்ல உட்கார்ந்து இருக்கான், அந்த அரண்மனை வாசல்ல உட்கார்ந்து இருக்கான். அவன் பாட்டுக்கு அவன் தலைவீதி ஏதோ யோசிச்சு உட்கார்ந்து இருக்கான். நம்ம எல்லாம் எங்கவோ இருக்க இந்த ஆளுங்க இங்க உட்கார்ந்து இருக்கோம் சொல்லி யோசிச்சு அவன் உட்கார்ந்து இருக்கான். அது கூட சில நேரங்களை சில பேருக்கு பிடிக்காது. ஏன் உட்கார்ந்தான் அவன், நம்ம உள்ளே போறோம் வரோம், நம்மளை பார்த்து கண்டுக்காம உட்கார்ந்துருக்கான் ஏமா, அப்ப நம்ம எல்லாம் மதிப்பு இல்லை அவனுக்கு, ஒரு மரியாதை இல்லை அவனுக்கு, இவன் என்ன பண்ண, இவன் நிமித்தமா இவனையும் சாவடிக்கணும். இவனுடைய சொந்தக்காரங்களை அவன் யாரெல்லாம் இவனுடைய ஆளுங்க இருக்காங்களோ என்ன பண்ணுவோம், தேடி போயிட்டு சாவடிக்கணும்னு சொல்லி ராஜா கிட்ட போயிட்டு பர்மிஷன் கேட்கிறார். எனக்கு அப்படிதாங்க, நம்ம பாட்டு நம்ம இருந்தா கூட ஆஹ் ஏதாவது சொல்லுவாங்க, எனக்கு அவன் என்ன பண்ணலாம, என்ன மதிக்கல, எனக்கு ஸ்தோத்திரம் பண்ணல, எனக்கு அது செய்யல, எனக்கு அது கொடுக்கல, ஏதாவது ஒரு குறை, ஏதாவது ஒரு சம்பவம் நம்ம மேல என்ன பண்ற பழி சுமத்துவதற்காகவே ஏதாவது ஒரு காரணத்தை எனக்கு என்ன பண்றான் மனுஷன் கண்டுபிடிக்கிறான். என்ன பழி சொல்லலாம், என்ன பண்ணலாம் சொல்லி. அன்னைக்கு ஆண்டவர் இயேசு மேல கூட ஏதாவது இவர் மேல பழி சொல்லணும்னு சொல்லி என்ன பண்றாங்களா, அன்னைக்கு இந்த பரிசை சைத்து வகை தேடினார்களா வந்து ஏதாவது கிட்ட என்ன கண்டுபிடிக்கணும்னு சொல்லி. எனக்கு அப்படித்தான் எனக்கு மனுஷங்களை கூட நம்ம சுத்தி இருக்கிற மனுஷங்களை அப்படிதான் எனக்கு இருக்காங்க. நம்ம பாடிக்கிட்டு இருந்தா கூட நம்ம சுத்தி இருக்கிற மனுஷங்க நமக்கு பிரச்சனை யுத்தம் பண்ண வேண்டும் என்று சொல்லிதான், பிரச்சனையை பண்ண வேண்டும் சொல்லிதான் என்ன பண்றான் மனுஷனுக்கு வந்து அப்படியே பாக்குறான் அப்படியே வந்து. அல்லேலூயா, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும் பிரியமானவர்களே. அப்ப இந்த ஆமான் வந்து இந்த மொர்தெகாயும் யூத ஜனங்கள்லாம் சாவடிக்கும்படியாக ஒரு ஆர்டர் போடுறாங்க. வந்து பைபிள்ல அதை போட்டிருக்கு பாருங்க, மூன்றாம் அதிகாரத்திலே கூட பதினஞ்சு பாருங்க, பதினஞ்சாம் வசனத்தை போட்டிருக்கு. அப்போது மொர்தெகாய் புறப்பட்டு போய் எஸ்தர் என்ன பண்றான், தன்னை கற்பித்தபடி எல்லாம் கூட என்ன பண்ணான் வந்து அவன் செய்தானா பாருங்க. மூணாம் அதிகாரம் லாஸ்ட்ல பாருங்க, அதற்கு அஞ்சேக்கார் ராஜாவின் உத்தரவினாலே தீவிரமாய் புறப்பட்டு போனார்கள். அந்த கட்டளை சூசான் அரண்மனையிலே பிறந்தது. ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்தார்கள். சூசான் நகரம் என்னாச்சா வந்து என்னாச்சு கலங்கிட்டா. சூசான் நகரமே இப்ப என்னாச்சு வந்து கலங்கிதா. இப்ப வந்து தேசமே பயப்படுத்திப்போ. நமக்கு எப்படி கொரோனா வந்தப்பறம் பயந்தோம், அதே போல ஒரு பயம். என்ன பயம்? நாட்கள் குறிக்கப்பட்டது. எதுக்காக? யூத ஜனங்கெல்லாம் சாவடிக்க வேண்டும் என்று ஆர்டர். ஒரு தேசத்துல இருக்க ஜனங்க எல்லாரும் இப்ப சாவடிக்க போறாங்க. எப்படி அவன் சந்தோஷமா இருக்க முடியும்? ஆஹ் அவன் மட்டும் இல்ல, மனைவி பிள்ளைங்க எல்லாருமே யூதர் எல்லாம் சாவடிக்கணும் ஒரு ஒரு கட்டளை பிறந்தது. இப்ப வந்து பிறந்த உடனே அந்த சூசான் நகரமே அதிர்ந்ததா, பயந்ததா. சில நேரங்கள்ல நம்ம கேட்கிறதான சில நேரங்கள்ல பேச்சுக்கு வந்து நமக்கு பயத்தை உண்டாகுது. ஆஹ் தூக்கம் வர மாட்டேங்குது, சாப்பிட முடியல. மனுஷங்களுடைய அந்த வார்த்தைகள் நம்ம கேட்கும் போது நம்ம வாழ்க்கையில எது ஏதோ உடம்புல போய் பண்ணுது போயிட்டு. அன்னைக்கு ஜனங்கள் அப்படிதான் இருந்தாங்க. அன்னைக்கு வந்து மொர்தெகாய் இப்ப எங்க இருக்கான் தெரியுமா? வந்து அரமன்ன வாசல்ல உட்கார்ந்து இருக்கான். சூசான் நகர் அதிர்ந்ததா. எஸ்தரை மட்டும் ராஜ சமூகத்துல உட்கார்ந்துருக்காங்க. ராஜா ராஜா சேஃபா இருக்கா அந்த அம்மா மட்டும். அந்த அம்மா மட்டும் யாரும் சாவடிக்க முடியாது. இப்ப வந்து மத்தவங்க எல்லாரும் சாவடிக்கலாம், எஸ்தர் வேல மட்டும் கையாள் வைக்க முடியாது. ஏன்னா அந்த அம்மா யார் இப்போ? ராணி.
அந்த அம்மா மனசுல என்ன, ராணி இப்போ நானு, என்னை யாரும் எதுவுமே செய்ய முடியாது. அதுக்குதான் மொர்தெகாய் இப்ப என்ன பண்றாருன்னா வந்து சொல்லி அனுப்புறாரு எஸ்தருக்கு, இப்பேற்பட்ட காலத்தில் நீ வாய் திறவாமல் இருந்தால், இப்பேற்பட்ட காலத்திலே நீ எங்களுக்கு உதவி செய்யாமல் இருந்தால், இப்பேற்பட்ட நீ மௌனமா இருந்தா ரட்சிப்பு வேறே விதமாய் கர்த்தர் அனுப்புவார். அப்போ நீ இருக்க மாட்ட, நீ வெக்கப்படுவ. அதுக்கப்புறம் வந்து நம்மளால செய்ய முடியலையே, நம்மளால கொடுக்க முடியலையே. இன்னைக்கு சபைக்குள்ள எத்தனையோ பேர் இருப்பாங்க ஐஸ்வர்யவான்கள், கொடுக்கத்தக்க திராணி உள்ளவங்க இருப்பாங்க எத்தனையோ பேருங்க வந்து எல்லாம் அப்படியே என்ன ஊழியக்காரர் சொன்னாலும் அப்படியே பார்ப்பாங்க தவிர எதுக்கும் கொடுக்க மாட்டாங்க. அங்க ஏழு ஒருத்தன் இருப்பான் உள்ள சபையில பாருங்க, அவன் ஏஞ்சி வந்து சபையில கொடுப்பான். அவன் கொடுக்கும் போது இருக்கப்பட்டவன் வெக்கப்படுவான். நம்ம கிட்ட எவ்வளவு இருக்கு, நம்ம கொடுக்க முடியலையே, இவன் கிட்ட ஒண்ணுமே இல்லை, இவன் கொடுத்திருக்கான்னு சொல்லி உனி வெக்கப்படும்படியான ஒரு காரியத்தை அங்க ஆண்டவர் செய்வார் அவன். ஹல்லேலூயா. அது ஆண்டவர் ஒரு விதவை, எத்தனையோ பேர் அங்க இருந்தாங்க, இருந்தாலும் கூட என்ன பண்ற ஆண்டவர் வந்து அவங்க எல்லாரும் பாக்குறாரு. ஆனா ஒரு விதவை தனக்காக சாப்பாட்டுக்காக வைத்த காசு ரெண்டு காசு என்ன பண்றாங்க, கொண்டு வந்து காணிக்கை பெட்டியில போட்டு அது இயேசு பார்த்தாரு அவன். ஹல்லேலூயா. இன்னைக்கு பைபிள் அழகா போட்டிருக்கு, உன் சகோதரனை கைவிடாதிருப்பாயாக. என்ன சகோதரன்? இஸ்ரவேலுக்குள்ள யாரும் இருக்கவன் இருப்பான், இல்லாதவன் இருப்பான். இருக்க என்ன பண்ண, இருக்கவன் என்ன பண்ண, இல்லாதவன் தாங்கணுமா வந்து உன் சகோதரனை கைவிடாதிருப்பாயாக. ஒரு வீட்டுல அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க, அக்கா தங்கச்சிங்க இருப்பாங்க, யாரும் வசதியா இருப்பாங்க. வசதி உள்ளவங்க என்ன பண்ணணும்னா இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும்.